அனைவருக்கும் வணக்கம். இப்ப என்ன தலைப்புனா எண்ணம் போல் வாழ்க்கை. என்ன இது படவசனத்துல எல்லாம் கேட்டது போல இருக்கேன்னு பார்க்கலாம். ஆமா, இந்த தான் தலைப்பு. சரி, இது உண்மையிலேயே சாத்தியமா? எண்ணம் போலதான் வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையிலேயே அப்படிதான். எப்படின்னா, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு எண்ணம் இருக்கும். எண்ணம் தான் செயலை செய்ய தூண்டுது. அந்த செயல்தான் அதற்கான பலனை நமக்கு கிடைக்க செய்யுது. அப்படி இருக்கும்போது எண்ணம் போல்தான் வாழ்க்கை. சரி, இது மூலமா ஒரு கதை மூலமா இதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராமத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்திமான். ஏன்னா எப்பவுமே கடவுள் வழிபாடுல அவருக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கு. காலை, மதியம், இரவு வேளைகள்ல கூட கடவுள் வழிபாட்டுல அவர் ஈடுபடுவார். என்ன, இவருடைய வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வேசி தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண் வந்து தங்குறாங்க. இதை பார்த்த உடனே அந்த பக்திமான், இந்த வேசி தொழில் செய்யக்கூடிய பெண்ணானவள் என் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதை கேட்டுட்டு, இல்ல அந்த வீடை அவங்க வாங்கியிருக்காங்க, அந்த வீட்டுலதான் அவங்க வசிக்க முடியும், வேற எங்கேயும் செல்ல முடியாது அப்படின்னு அந்த பக்திமான் கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அந்த பக்திமான் கோபப்படுறாரு. என்ன இந்த ஊர் மக்கள்லாம் எப்படி பண்றாங்க, என் வீட்டு பக்கத்துல போய் ஒரு வேசியை வந்து குடி வச்சிருக்காங்களே அப்படின்ட்டு கோபப்படுறாரு. சரி, இதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னா, அந்த பக்திமான் பூஜை செய்தார். பூஜை செய்யும் போது அந்த வேசியுடைய வீட்டுக்கு சில ஆண்கள் வராங்க. வேசி வீட்டுக்கு ஆண்கள் வருவது இயல்பு, அது அவங்களுடைய தொழில். அந்த ஆண்கள் வரும்போது இவர் பூஜையை நிறுத்திட்டு அந்த ஆண்கள் என்ன எங்க போறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்றத சிந்திக்க ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க உள்ள போய் பேசுற சத்தத்தெல்லாம் இவர் வீட்டு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால அவருடைய பூஜை தடைப்படுது. இதனால அவர் ரொம்ப கோபப்படைஞ்சு வெளியில வந்து திட்டுறாரு, கத்துறாரு. இது போல என் வீட்டு பக்கத்துல வந்து இப்படி வேசி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கியே, இதனால என்னால பூஜையை சரியா செய்ய முடியல, என் கவனம் சிதறுது, நீ தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பெண்ணோ, ஐயா மன்னிச்சிடுங்க, என்னுடைய தொழிலால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா இது மட்டும்தான் என்னுடைய தொழிலா இருக்கு, நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தொல்லை தராம இருக்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. திரும்பவும் அந்த பக்திமான் உள்ள போய் பூஜையை ஆரம்பிக்க, இது இப்படியே சச்சரவோ சண்டையும் போய்கிட்டே இருக்கு. சில காலங்கள் கழித்து அவங்க வயதுகம் அடைஞ்சு இறந்து போறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா யமலோகத்துல யம தர்மராஜன் வந்து இரண்டு பேரையும் நிக்க வச்சு இவங்களை எங்க அனுப்புறது அப்படின்னு கேட்கும்போது யம தர்மராஜன் சொல்றாரு, அந்த பக்திமான் சொல்லக்கூடியவரை வந்து நரகத்துக்கு அனுப்புங்க, இந்த பெண்ணை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே பக்திமான் உடனே ஆச்சரியமா அதிர்ச்சி அடைஞ்சு கேட்கிறாரு, இது என்ன அநியாயமா இருக்கு, நான் வந்து கடவுள் வழிபாட்டுல மிகச்சிறந்தவன், எப்பவுமே கடவுள் சிந்தையோட இருந்தேன், ஆனா நீங்க என்னடான்னா அந்த பெண்ணை போய் ஒரு வேசிய போய் நரகத்துக்கு அனுப்பாம சொர்க்கத்துக்கு அனுப்புறீங்களே அப்படின்ட்டு கோபமா கேட்கிறார். யமதர்மராஜன் கோவப்படாம பொறுமையா நிதானமா சொல்றாரு, அந்த பெண் வேசி தொழில் செஞ்சா அது உண்மைதான், ஆனா அவ வேசி தொழில் செஞ்சது போக மீதி இருந்த எல்லா நேரங்களிலும் கடவுளையே நினைச்சு கடவுளையே நினைச்சு பூஜை செஞ்சா. ஆனா நீங்க கடவுளை நினைச்சுக்கிட்டு இருந்தவரா இருந்த நீங்க அவ வந்ததுக்கு அப்புறமா அவளை பத்தியே நினைச்சீங்க. அவ என்ன தொழில் செய்தா, அவ வீட்டுக்கு யாரு வரா, அவங்க என்ன பேசுறாங்க, என்ன பண்றாங்கன்னு தவறான விஷயத்தை பற்றி மட்டுமே நீங்க யோசிச்சீங்க. அதனால நீங்க இறைவனை நினைக்க மறந்துட்டீங்க. ஆனால் அந்த பெண் செய்யும் தொழில் அதை தொழிலா மட்டும்தான் பார்த்தா, மற்ற நேரத்துல எல்லாம் கடவுளை தான் நினைச்சா. ஆனா நீங்க அவளை தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால உங்களுடைய எண்ணம் தப்பா இருந்துச்சு. நீங்க என்ன நல்ல செயல் செஞ்சாலும் உங்களுடைய எண்ணம் தவறா இருந்ததுனால நரகத்துக்கு போக வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டார். இது மூலமா நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுல நல்லது இருக்கணும். ஆனா அதே போல அந்த செயல் செய்யும் போது நீங்க என்ன எண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது முக்கியம். உங்களுடைய எண்ணம் தான் முக்கியமானது. ஏன்னா அதுதான் அடிப்படை. எண்ணத்துல இருந்து தான் செயல் பிறக்கும், செயல்ல இருந்து தான் பலன் பிறக்கும். அதனால நீங்க என்ன செயல் செஞ்சாலும் நல்ல நோக்கத்தோட செய்யுங்க, அதான் முக்கியமானது. அது மட்டும் இல்லாம இந்த தொழில் செஞ்சா இழிவானது, அந்த தொழில் செஞ்சா உயர்வானதுன்னு எந்த தொழிலையும் உயர்வு தாழ்வு கிடையாது. எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான். செய்யும் தொழிலே தெய்வம்னு வாசகம்லாம் இருக்கு இல்லையா? அதனால நாம எல்லாருமே செய்யக்கூடிய தொழிலை நல்லா மதிச்சு செய்யணும், நல்ல நோக்கத்தோட செய்யுங்க. நல்லதே நினைங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதையே பேசுங்க. நன்றி, வணக்கம்.